இந்த தோல் கட் பண்ணிங்க, இழுத்து இப்படி டைட் பண்ணி கட் பண்ணி இழுத்து டைட் பண்ணுறது. நல்லா டைட் பண்ணோம்னாக்கா நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். காயணுங்க, வெயில் நல்லா காஞ்சிச்சுனாக்கா நல்லா சவுண்டு கேட்கும்.
ஐயா வணக்கங்க.
சொல்லுங்க.
உங்க பேருங்க?
பேர் சகாயராஜுங்க.
சகாயராஜ். இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இரும்பு வேலை செய்கிறோங்க. இந்த மாதிரி மத்தெல்லாம் இரும்பெல்லாம் அடித்து கடை வச்சு சப்ளை பண்ணிட்டு.
ஆ. ஓ ஓ ஓ.
மகன் சப்ளை பண்ணுற அப்படிங்க, கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ. ஓகே. என்னென்ன மாதிரியான ட்ரம்ஸ் வந்து நீங்களே ஓனாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த உருட்டுலேருந்து பெருசு வரைக்கும் செய்கிறோங்க. மத்தாள் துடும்பு பூராமே.
ஆ.
அப்புறம் மற்றது பூரா வந்து கொஞ்சம் வெளியே வாங்கி சப்ளை பண்ணுறோம்.
சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. இப்போ நீங்கள் என்னென்ன மாதிரியான ட்ரம்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு காட்ட முடியுங்களா ஐயா?
பாருங்க, இது வந்து தாஸ்ராங்க, புல்லட் தாஸ்ரா.
என்னங்கய்யா? கொஞ்சம் எடுத்து காட்ட முடியுங்களா?
இது தப்பட்டைங்க, தப்பட்டை.
என்னங்கய்யா? தப்பட்டை ஒரு சும்மா அடிச்சு காட்ட முடியுமா? தனியாக ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
ம். அடிங்க. ஓகே. இதுக்கு பேர் என்னங்க?
இது உருட்டுங்க. இது ஸ்பீக்கர் சைஸ் அப்படின்வாங்க.
ஓ, நல்லா சவுண்டு பயங்கரமாக கேட்குதுங்க.
சவுண்ட் நல்லா கேட்குது.
இது ஏதோ மாட்டுத்தோலில் பண்ணுறதானுங்களா?
குச்சியில் அடிக்கிறோங்க. இது இதில் அடிக்கிறோம் பிளாஸ்டிக்கில்.
ஆ ஆ.
அது வந்து குச்சியில் அடித்தா தான் நல்லா சவுண்டு கேட்கும்.
ஓ ஓ ஓ. இதை மாட்டுத்தோலில் பண்ணுறதுங்களா இது?
ஆமாங்க.
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது வந்து ஸ்பீக்கர் டைப்புங்க.
ஓ
இது துடும்புங்க. இது பெருசு, பெரிய சைஸ்.
ஓ ஓ ஓ. அடுத்து வேறு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்க?
இது ட்ரம்ஸுங்க.
இது என்னங்கய்யா?
இது ட்ரம்ஸு.
இது ட்ரம்ஸு.
ட்ரம்ஸு.
ஓகே. வேறு ஏதாவது ட்ரம்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் வாட்ச் காட்டுங்க.
வேறு வந்து சுளுக்கி இருக்குங்க.
அதை எடுத்து காட்டுங்க. ஒன் பை ஒன்று அப்படியே வாட்ச் காட்டுங்க.
ஓகே. அடுத்ததுங்கய்யா?
அடுத்தது வந்து பேப்பர் மைக்கு.
இந்த உடுக்கையெல்லாம் இருக்குங்களா?
இதுக்கெல்லாம் இல்லைங்க சார்.
இல்லைங்களா?
இதுக்கே இல்லை.
இதெல்லாம் என்ன ட்ரம்ஸுங்க? இதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் காட்டுங்க.
அது அதே தான். இதுக்கு அது பெரிய சைஸுங்க.
ஓ
அது துடும்பு அதே ஒட்டு சைஸில் வரும்.
ஓ ஓ ஓ. இப்போ இது என்னங்க ஐயா?
அது புல்லட் டாக்டர்.
இது ஏதாவது வாட்ச் காட்ட முடியுங்களா?
ஆமாங்க.
ஓ, இதுக்கு பேர் என்னங்க?
புல்லட் டாக்டர்.
ஆ, இதெல்லாம் இப்போ மாடர்னாக வந்ததுங்களா?
புல்லட் டாக்டர். ஆமாங்க.
ஓ, இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
முதல்ல வந்து இந்த சட்டி டைப்பில் வருங்க.
ஆ.
இந்த மாதிரி சட்டி டைப்பில் வரும்.
ஓ,
இது வந்து இப்போ சில்வரில் வந்து புல்லட் டாக்டர் அப்படி வரும்.
என்ன ரேட் வருதுங்க ஐயா இது?
இது ரேட்டு வந்து 1000 ரூபா வருங்க.
1000 ரூபா வருது. ஓ
12 போல்ட்டு போட்டால் 1200 ரூவா வரும்.
ஓ. இப்போ இறந்தவங்களையெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது இதுதானுங்களா?
இது 24 போல்ட்டு வருங்க. ஆமாம். அது இது இருக்குது. அப்புறம் இந்த மொடா மத்தாளம் ஒன்று இருக்குது.
ஆ
மொடானா பானை டைப்பில் வருங்க.
ஆ ஆ.
அது இருக்குது. அது வேணும் பார்க்கலாங்க.
ஓ, இப்போ இந்த ட்ரம்ஸ் எல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
அது வந்து ஒரு சைஸ் பொறுத்தளவு வருங்க.
ஆ, இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது வந்து 18,000 எடுத்தால் ஒரு 2500, 3000, 3500 இப்படி சைஸ் பொறுத்தளவு வருங்க.
ஆ. ஓ ஓ, இதோட சவுண்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இல்லை, உள்ள ஒன்று வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அந்த ட்ரம்ஸ்குள்ளே, அது என்னங்க ஐயா அது?
ஆமாம். அது ஒரு குடும்பம் தாங்க.
எடுக்க முடியுங்களா?
இது 13 இன்ச்சு வருங்க.
என்னங்க?
13 இன்ச்சு அதுக்கு பெருசுங்க.
ஓ, இது என்ன, இது மாட்டுத்தோலில் பண்ணது தானுங்களா?
ஆமாம், மாட்டு தான்.
ஓ, இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது வந்து 1500 வருங்க.
1500.
தோல் மட்டும்தான்.
ஓ ஓ.
தோல் இல்லாமல் எடுத்தால் ஒரு 1000 ரூபா, 1500, 800 ரூபா வருங்க.
ஆ. ஓ ஓ ஓ.
தோல் மூட்டுற வேலை செலவு அது தனியாக வரும்.
ஆ. ஓ, வருங்க.
குச்சி பெல்ட்டெல்லாம் கொடுத்துருவாங்க.
ஆ
இது குச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பேண்டுக்கு, லேபருக்கு, டோலுக்கு இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக கொடுத்துருவாங்க.
ஆ ஆ. ஓ.
குச்சி அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ரோலுங்க, பெல்ட்டு அது கட்டுறதுக்கு அதெல்லாம் செட்டாக கொடுத்துருவாங்க.
ஆ ஆ. ஓகே.
செட்டாக கொடுத்தாங்கனாக்கா இப்போ விட்ருக்காங்க பையன், இப்போ ஒரு இதில் விட்ருக்காங்க, கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி விட்ருக்காங்க.
ஆ ஆ.
இது வந்து இப்போ இந்த ஜனவரி டைமுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஓ.
புது வருஷங்கிறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலான்னு போட்டிருக்காங்க.
ஆ.
அது அப்படியே ஹோல்சேல் கடைகளுக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
இப்படி வெளியே வந்து லோக்கல் கொடுக்குறவங்க எடுப்பாங்க.
ஆ.
கேரளா எல்லாரும் வந்து எடுக்கிறாங்க.
ஓ, இப்போ நீங்கள் வந்துட்டுங்க, நீங்களே தயாரிக்கிறது எந்தெந்த மாதிரியான ட்ரம்ஸு?
சரி, நம்ம தயாரிக்கிறது இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி துடும்பு.
இது ஓகே.
ஆமாம், இது மொடா மத்தாளம், இது தப்பட்டை.
ஆ, அது கொஞ்சம் வாட்ச் காட்டுங்கய்யா.
இது அதை மாதிரி தாங்க.
ஆ.
இது துடும்பில் வர மாதிரி இது கை தப்பட்டைங்க. இப்படி வச்சு அடிப்பாங்க, இப்படி வச்சு அடிப்பாங்க, இப்படி வச்சு அடிப்பாங்க.
ஆ. ஓ.
இது கை தப்பட்டைங்க.
ஓ. ஓ.
இதுலேயே 3-4 சைஸ் வருங்க.
ம்.
இது சின்ன சைஸுங்க.
ஆ.
இது பெருசு இருக்குது, 18, 16 அப்படி எல்லா சைஸ் வருங்க.
ஆ.
இதில் துடும்பில் அது வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
ஓ ஓ ஓ. ம்.
25லேருந்து 30, 34 வீல் கட்டி அடிக்கிறதெல்லாம் இருக்குங்க.
ஓ.
இது பெருசெல்லாம் வருங்க, கொஞ்சம் பெரிய சைஸெல்லாம் வரும்.
ஓ. ஆ.
அது வீல் கட்டி அடிக்கிறது 34, 36 இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய இதுங்களுக்கெல்லாம் அடிப்பாங்க வைங்க.
ஆ. சரிங்கய்யா.
அதையும் செஞ்சு கொடுக்குறோங்க.
ஓ ஓ.
அது போக வந்து இந்த மாதிரி கடை ஐட்டம்லாம் இருக்குது.
ஓ. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் வந்து பல்காக கொடுத்தாலும் நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பீங்களா?
கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோங்க.
கால அவகாசம் எடுத்துக்கணும் இல்லைங்களா?
அது டைம் கொடுக்கணும்.
டைம் கொடுக்கணும். ஓகே. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா? Phone number
contact number போர்டில் இருக்குங்க, முன்னாடி இருக்குது.
உங்களுக்கு மனப்பாடமாக ஏதாவது தெரியுங்களா ஐயா? சொல்லுங்கள்.
நம்ம நம்பர் வந்து 84ங்க 89 56 48 20ங்க.
ஆ. திரும்பவும் சொல்லுங்கள்.
84ங்க 89 56 48 20ங்க.
எங்கே இருக்குங்க ஐயா இந்த கடை? எங்கே இருக்குங்க உங்களோட கடை?
கடை ஆலங்குண்டுங்க,
அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம்
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆலங்குண்டு திரும்ப போகிற ரோட்டில் இருக்குங்க.
அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகேங்கய்யா. நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரிங்க, நன்றி.
ரொம்ப நன்றிங்கய்யா. வணக்கம்.